வணக்கம், நமஸ்காரம். இன்றைக்கி நாம் காமகோடி டாட் ஓஆர்ஜியிலேருந்து தெய்வத்தின்குரல் முதல் பாகத்தில் சில விஷயங்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அதில் கொடுத்துருக்கிற அந்த இன்ட்ரடக்ஷன் பார்க்கலாம். குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் எழுமானால் குடும்பத்தின் தலைவன் முயன்று அந்த குடும்பத்தில் நிம்மதி நிலவச் செய்வதை பார்க்கிறோம். நாட்டில் அரசியல் பிரச்சனைகளோ கொந்தளிப்போ எழுமானால் நாட்டுத் தலைவர்களும் அரசாங்கமும் தலையிட்டு அதனை அடக்குவதை காண்கிறோம். யுக தர்மம் சீர்குலைந்து உலகத்துக்கே உபாதை ஏற்படின் யார் தீர்த்து வைக்க முடியும்? தெய்வத்தினால் மட்டுமே அது இயலும். தெய்வம்தான் மனித வடிவமெடுத்து நாயன்மாராகி உலக துன்பங்களை தீர்க்க முடியும். அப்புறம் பெரியவர்களிடம் போனால் நம் இன்னல்கள் இன்பமயமாகின்றன, மனதுக்கு மகிழ்ச்சி கிடைக்கின்றது. அந்த தெய்வ சந்நிதானத்தின் முன் நின்றால் ஒரு சாந்தி கிடைக்கிறது. குளிர் பூந்தென்றல் நம் மேனியில் படுவது போன்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. வாழ்க்கையில் ஒரு துணிவு, தெம்பு, தன்னம்பிக்கை ஏற்படுகிறது. இவை அவர்கள் பால் முழு ஈடுபாடு கொண்டவர்கள் தினசரி உணரும் உண்மை. பெரியவர்கள் உலக மக்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்கள். தம்மை அடக்கிக் கொண்டு, தம்மை சுருக்கிக் கொண்டு, தம்மை உருக்கிக் கொண்டு உலக மக்களின் துயர்களையெல்லாம் அடக்குபவர்கள், துன்பத்தை துரத்துபவர்கள், உலக மக்களின் நன்மைக்காகவே நாழிகை தோறும் பூஜை செய்பவர்கள். அவர்கள் செய்த தவமும் செய்து கொண்டிருக்கிற பேரருளும் பேணிக்காக்கும் பேரார் பேரறமும் இந்த உலகத்தை வளப்படுத்தி கொண்டிருப்பதை கண்கூடாக காணலாம். ஆசாரிய சுவாமிகளின் அன்பு மொழிகளில் அருள் கனிகிறது. புராணங்களையோ இதிகாசங்களையோ வேதங்களையோ தர்ம சாஸ்திரங்களையோ அனைவராலும் முழுதும் படிக்க முடியாது. பெரியவர்கள் அவற்றையெல்லாம் முழுதும் படித்து நமக்கு சாறு பிழிந்து தருவது போல் இந்நூலில் தந்துள்ளார்கள். அத்தனையும் அருட்கனி சாறுகள். இந்து மதத்தின் பெருமையும் நமது பண்பாட்டின் அருமையையும் கடவுளின் வடிவங்களையும் வேத சாஸ்திரங்களையும் வாழ்வியலின் இலக்கணங்களையும் சகல துறை சாஸ்திரங்களையும் தத்துவ உண்மைகளையும் பாமரரும் புரிந்து கொள்ளும் வகையில் ஒலிப்பதை கேட்கலாம், படிக்கலாம். மொத்தத்தில் இது ஒரு அருட்பெரும் அறிவு களஞ்சியம். அடுத்து வர்ற வரை ரொம்ப முக்கியமானது. இதை படித்தால் பாமரன் பண்டிதனாகலாம். நிறைய பேர் இப்போது பேச்சு ஆளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறவங்க நிறைய பேர் ஏதேதோ பேசுகிறாங்க. இந்த தெய்வத்தின் குரலை வந்து மக்களுக்கு போய் சேர வைக்கிறதுல அவர்களுடைய பங்கு ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்குது அதை சொல்கிறதுக்கு. நான் இன்டர்நெட்டில் யார் வேணாலும் படிக்கலான்னு போட்டிருக்கு, அதை சொல்வதற்கு இங்கே ஆட்கள் இல்லை என்றது தான் வருத்தமாக இருக்குது. நிறைய பேருக்கு தெய்வத்துக்கு குரல்னா என்னன்னே தெரியாது. தமிழ்நாட்டில் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பெற்ற வேதம் நிறைந்த தமிழ்நாடு, நாற்பதாயிரம் பாரத தேசத்திலேயே உலகத்திலேயே பாரத தேசத்துல தான் கோயில்கள் அதிகமாக இருக்குது. பாரத தேசத்துலேயும் தமிழ்நாட்டில் தான் கோயில்கள் அதிகமாக இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க வேணாமா நாமெல்லாம்? ஒவ்வொரு தமிழனாக இருக்கிறவனும் திருக்குறள் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பெருமைப்படுவது போல் தெய்வத்தின் குரலை நமக்கு கொடுத்த தமிழ்நாடு. காஞ்சி மகானுடைய தாய்மொழி கன்னடம். ஆனால் தமிழில் நமக்கு இதை ஐந்தாவது வேதம் அப்படின்னு இதை தொகுத்தவர் சொல்கிறார் திரு ரா கணபதி அவர்கள். அவருக்கு தான் இதெல்லாம் தொகுத்து கொடுத்துருக்குறாங்க. நான் நிறைய ஸ்பீச்சஸில் காஞ்சி மகாசுவாமி கொடுக்குறாரு, நிறைய இடங்களில் உபன்யாசம் பண்ணுறாரு. அது எல்லாத்தையும் தொகுத்து ஏழு வால்யூம் தெய்வத்தின்குரல் ஏழு வால்யூம். முதல் வால்யூம் வந்து நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் வானதி பதிப்பகம் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துக்கோங்க. ஆனால் எத்தனை பேருக்கு இந்த தெய்வத்தின் குரலை காதில் கேட்டிருக்கிறாங்க அந்த வார்த்தையை? ஃபர்கெட் அபவுட் அது எல்லாத்தையும் படிக்கிறதுன்றது வேறு விஷயம். It runs to hundred pages, seven hundred eight hundred thousand pages இருக்கும். ஒவ்வொரு வால்யூம்ஸும் இவ்வளோ தட்டிஸாக இருக்குது. அதை படிக்கிறன்றது ரெண்டாவது விஷயம். இந்த தெய்வத்தின் குரலை படியுங்கன்னு சொல்கிறதுக்கு பேச்சாளர்கள் பட்டிமன்ற ஆள்களெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு நிஜமாகவே அவங்க மேலே கோபம். ஃப்ராங்காக சொல்கிறேன். நீங்கள் சம்பாதிக்கிறது ஓ ஓகே, பட்டு நல்ல விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டாமா மக்களுக்கு? ஸோ எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, அதில் அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. இதை படித்தால் பாமரன் பண்டிதனாகலாம், அறிஞன் பேரறிஞனாகலாம், மனிதன் தெய்வமாகலாம். இந்த தெய்வத்தின் குரலை பல டேப்களிலிருந்து, கல்கி பத்திரிகையின் அருள் வாக்குகளிலிருந்தும், பல்வேறு ஸ்ரீமுகங்களிலிருந்தும், பல்வேறு சமயங்களில் பெரியவர்கள் ஆற்றிய உரைகளிலிருந்தும் தொகுத்து எடுத்து எழுதியவர் காஞ்சி பெரியவர்களின் அன்பையும் ஆசையும் பெரிதும் பெற்ற ஆசிரியர் திரு ரா கணபதி அவர்கள். பிள்ளையாருக்கு தேங்காய் உடைப்பது எதற்காக? விக்னேஸ்வரர் தன் அப்பாவான ஈஸ்வரனை பார்த்து உன் சிரசையே எனக்கு பலி கொடு என்று கேட்டுவிட்டாராம். எல்லாவற்றையும் காட்டிலும் உயர்ந்தது எதுவோ அதை தியாகம் பண்ணினால்தான் மகா கணபதிக்கு பிரீத்தி ஏற்படுகிறது. அவ்வளவு பெரிய தியாகம் பண்ணுவதற்கு தயார் என்ற அறிகுறியாகத்தான் ஈஸ்வரனைப் போலவே மூன்று கண்கள் உடைய தேங்காயை சிருஷ்டித்து அந்த காயை அவருக்கு நாம் அர்ப்பணம் பண்ணும்படியாக ஈஸ்வரன் அனுக்கிரகித்திருக்கிறார். சிதறு தேங்காய் என்று உடைக்கிற வழக்கம் தமிழ் தேசத்துக்கு மட்டுமே உரியது. இப்படி சிதறிய துண்டுகள் யாருக்கு உரிமை என்றால் குழந்தைகளுக்குத்தான். இந்த உண்மை ஒரு குழந்தை மூலமாகத்தான் எனக்கே தெரிந்தது. அப்போது அதாவது நைன்டீன் ஃபார்ட்டி ஒனில் நான் நாகைப்பட்டினத்தில் சாதுர்மாசிய விரதம் அனுஷ்டித்து வந்தேன். அங்கே கோயிலில் பிள்ளையாருக்கு நிறைய சிதறுகாய் போடுவது வழக்கம். காயை உடைக்கவே இடம் கொடுக்காத அளவுக்கு குழந்தைகள் ஒரே நெரிசலாக சேர்ந்துவிடும். திவுதுவு என்று அவை ஓடி வருவதில் என்மேல் விழுந்துவிடப் போகின்றனவே என்று என் கூட வந்தவர்களுக்கு பயம். அவர்கள் குழந்தைகளிடம் இப்படி கூட்டம் போடாதீர்கள், விலகி போங்கள் என்று கண்டித்தார்கள். அப்போது ஒரு பையன் டான் என்று பிள்ளையாருக்கு தேங்காய் போட்டுவிட்டு அப்புறம் எங்களை இங்கே வராதீர்கள் என்று சொல்ல, உங்களுக்கு என்ன பாத்தியதை இருக்கிறது? சிதறுகாய் போட்டால் அது எங்கள் பாத்தியதை தான், அதை எடுத்துக்கொள்ள நாங்கள் வரத்தான் செய்வோம் என்றான். அவன் பேசிய ஜோர் அதிலிருந்த உறுதியை பார்த்தபோதுதான் எனக்கே வாஸ்தவம்தான், குழந்தை சுவாமியின் பிரசாதத்தில் குழந்தைகளுக்குத்தான் முழு பாத்தியதையும் என்று தெரிந்தது.
அகங்கார மண்டையோட்டை உடைத்தால் உள்ளே அமிர்த ரசமாக இளநீர் இருப்பதை இந்த சிதறுகாய் உணர்த்துகிறது. நமக்கு பார்க்க பார்க்க அலுக்காத வஸ்துக்கள் சந்திரன், சமுத்திரம், யானை ஆகியன. இவற்றையெல்லாம் எத்தனை தடவை எத்தனை நேரம் பார்த்து கொண்டிருந்தாலும் அலுப்பு சலுப்பில்லாத ஆனந்தம் பொங்கும். அதனால்தான் குழந்தை சுவாமி தன்னை பார்க்கிற ஜனங்களுக்கு எல்லாம் பார்க்க பார்க்க ஆனந்தம் எப்போதும் பொங்கிக் கொண்டு இருக்கும்படியாக யானை உருவத்தோடு இருக்கிறார். அது ஆனந்த தத்துவம், ஆறாத ஆசையின் தத்துவம். அவர் பிறந்ததே ஆனந்தத்தில் தான் அப்படின்னு சொல்லி பிள்ளையாருக்கு எதிரே நின்று தோப்பு கரணம் போடுகிறோமே, அதை நமக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தவர் மகாவிஷ்ணு தான் என்று ஒரு கதை இருக்கிறது. ஒரு சமயம் மகாவிஷ்ணுனுடைய சக்கரத்தை அவருடைய மருமகனான பிள்ளையார் விளையாட்டாக பிடுங்கி கொண்டு தம் வாயில் போட்டு கொண்டு விட்டாராம். பிள்ளையாரிடமிருந்து திரும்ப பிடுங்க முடியாது. அவர் மிகவும் பலமுடையவர். அதட்டி மிரட்டி வாங்கவும் முடியாது. ஆனால் அவரை சிரிக்க வைத்த சந்தோஷத்தில் அவர் வாயிலிருந்து சக்கரம் கீழே விழுந்தால் எடுத்துக்கொண்டு விடலாம் என்று மகாவிஷ்ணுக்கு தோன்றியதாம். உடனே நான்கு கைகளையும் காதுகளையும் பிடித்து கொண்டு ஆடினாராம். விநாயகர் விழுந்து விழுந்து சிரித்தார். சக்கரம் கீழே விழுந்தது. விஷ்ணு எடுத்துக்கொண்டாராம். தோற்பி கர்ணம் என்பதே தோப்பு கரணம் என்று மாறியது. தோற்பி என்றால் கைகளினால் என்று அர்த்தம். கர்ணம் என்றால் காது. தோற்பி கர்ணம் என்றால் கைகளால் காதை பிடித்து கொள்வது. விக்னே விக்னேஸ்வரருடைய அனுகிரகம் இருந்தால்தான் லோகத்தில் எந்த காரியமும் தடையின்றி நடக்கும். தடைகளை நீக்கி பூரண அனுகிரகம் செய்கிற அழகான குழந்தை தெய்வம் பிள்ளையார். அவரை பிரார்த்தித்து பூஜை செய்து நாம் விக்னங்கள் இன்றி நல்வாழ்வு வாழ்வோமாக. விநாயகரை பற்றி சொல்கிறப்பெல்லாம் சனாதனம் வந்து உலகம் பரவிய மதம் அப்படின்னு இந்த தெய்வத்தின் நிழலே காஞ்சி மகாசுவாமிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்செல்லாம் நான் கூகுள் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நிறைய எவிடன்சஸ் இருக்குது, எங்கெல்லாம் இந்த விநாயகரை வழிபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அமெரிக்காவில் இருக்கிற மெக்சிகோவில் இருந்து ஜப்பான் வரைக்கும், ஒரு எண்டுலேருந்து இன்னொரு எண்டுக்கும் ஜப்பான்லேயும் விநாயகரை வழிபட்டிருக்கிறாங்க. எல்லா ஊர்லேயும் விநாயகரை வழிபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சனாதனத்துக்கு எவிடன்சஸ் கிடைச்சி கொண்டே இருக்குது. பூமியை தோன்றப்பெல்லாம் கிடைக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் எத்தனை பேருக்கு தெரியுது? இந்த சனாதன தர்மம் உலகம் பரவிய மதம் அப்படின்ற விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நான் மற்றவங்களுக்கு சொல்லணும். அப்போ தான் இந்த மற்ற மதங்கள்ல இருந்து வந்து நம்ம நாட்டில் மக்களை எல்லாம் அவங்க மதத்துக்கு மாறுங்க அப்படின்னு சொல்லி நாட்டையே பிளவுபடுத்துவதை தவிர்க்க முடியும். நமது மதம்தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறதுல தப்பு கிடையாது, ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவங்களும். ஆனால் மற்ற மதத்துலேருந்து எங்கள் மதத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறது தான் தவறாயிடுது. ஏன்னா அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ சரித்திர ரீதியாக நாட்டை பிளவுபடுத்தி, மத ரீதியாக பிளவுபடுத்தி நாட்டை துண்டாகிக்கிட்டு இருக்கிற முயற்சிகள் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதுங்க தான் தவறு நடக்குது. அதனால் எந்த மதத்தில் எந்த சாமியை கும்பிட்றதும் தவறு கிடையாது. எல்லாமே வழிகள் தான். ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்கிறார், so many paths so many religions அப்படின்னு சொல்லி நம்ம அக்செப்ட் பண்ணுறதுல தவறு கிடையாது. ஆனால் ஒரு மதத்தில் இன்னொரு மதத்துக்கு வா கன்வெர்ட் பண்ணுறது, மதம் மாற்றுறது, அதுதான் தவறு. ஓம் நம சிவாயா. நம்ம தெய்வத்தின்குரலை தொடர்ந்து பார்ப்போம்.